கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நிறவெறி கொள்கையுடைய தென்னாப்பிரிக்காவிலே சபை ஊழியர்களுக்கான மாநாடு ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டிலே நிறவெறி கொள்கையை எதிர்த்து கொஞ்சம் பேர் பேசினார்கள். தென்னாப்பிரிக்காவின் நிறவெறி கொள்கையை ஆதரித்தும் சிலர் பேசினார்கள். எதிர்த்து பேசுகிறவர்கள், சமுதாயத்தில் எங்களுக்கு சம உரிமை இல்லை, எல்லா இடங்களிலும் வெள்ளையர்களுக்கென்று தனியான ரிசர்வேஷன், கருப்பர்களுக்கான தனியான கவுண்டர் என்று தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நாங்கள் அவமதிக்கப்படுகிறோம். எங்கு குற்றம் நடந்தாலும் சந்தேகத்தின் பேரிலே கற்பர்களைத்தான் கைது செய்கிறார்கள். நாங்கள் வறுமையில் உழன்று கொண்டிருக்கின்றோம். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுகிறது. எனவே திருச்சபை இதற்கு என்ன செய்தது? செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டும் என்று பேசினார்கள். அப்பொழுது நிறவெறிக்கு ஆதரவானவர்கள் சிலர் எழுந்து, கற்பர்களைத்தான் நாங்கள் நன்றாக கவனித்துக் கொள்கிறோமே, அவர்களை சகோதரர்கள் என்று ஒத்துக்கொள்கிறோமே, ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் சமயத்திலும் வறியவர்களாக இருக்கிற கற்பர்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவிகள் செய்து கொண்டுதானே இருக்கிறோம். இனிப்புகள், பழங்கள், துணிமணிகள் எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களோடு ஒரு நாள் ஆடிப்பாடி விட்டுத்தானே வருகிறோம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் எங்களுக்கு மனம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வறுமையில் வாடும் கற்பர்களுக்கும் நாங்கள் உதவி செய்து கொண்டுதானே இருக்கிறோம். அவர்கள்தான் கல்வி கற்க வர மறுக்கிறார்கள். தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவில்லை. எங்களை குற்றம் சாட்டுவதிலேயே அவர்கள் காட்டுகிற முனைப்பை தங்களை சீர்திருத்திக் கொள்வதிலேயே காட்டவில்லை. நாங்கள் என்ன செய்வது என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த மாநாட்டை நடத்துகிறவர் சொன்னார், கற்பர்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்துவிட்டு நாங்கள் பெரியவர்கள் சிறியவர்களாகிய அவர்களுக்கு உதவி செய்து விட்டோம் என்று நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள். இதுதான் உங்கள் இருமாப்பையும் சமத்துவம் இல்லா மனப்பான்மையும் காட்டுகிறது. ஒரே விடுதியிலே தங்கும்போது கற்பர்களுக்கென தனி அறைகள், வெள்ளையர்களுக்கென தனி அறைகளை ஒதுக்கி வைத்து அதிலே போர்டு போட்டு விடுகிறீர்கள். அப்படியானால் நீ எங்களுக்கு சமமல்ல என்று அது சொல்லுகிறது தானே. கல்வியிலே குறிப்பிட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைத்து அதிலே நீ தேறினால்தான் உனக்கு கல்வி. ஆனால் வெள்ளைக்கார பிள்ளைகளுக்கு இயற்கையாகவே அவர்கள் போய் சேர்ந்து கொள்ளலாம். அப்படியானால் கருப்பர்களுக்கு ஒரு நேதி, உங்களுக்கு ஒரு நேதி என்று நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ததனால் இதெல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்து அவர்களை அடக்கி ஆளுகிறீர்கள். நிற வெறி உலகெங்கும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கிலாந்திலும் அப்படி இருந்தது. ஆனால் சட்ட ரீதியாக கருப்பர்கள் வெள்ளையர்கள் என்று பிரித்து பார்க்க முடியாதபடிக்கு சட்டத்தை போட்டு விட்டார்கள். அதை ஒன்றும் செய்ய முடியாது. சட்ட ரீதியாகவாவது ஒரு நியாயத்தை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தென்னாப்பிரிக்காவிலே இன்னமும் அந்த சட்டம் வரவில்லை. எதிர்ப்பு குரலை திருச்சபையிலிருந்து பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார். பவுலப்போஸ்தலன் காலத்தில் கொலோசை பட்டணத்தில் உள்ள பிலேமோன் என்ற விசுவாசியின் வீட்டிலிருந்து ஒனேசிமு என்ற ஒரு அடிமையானவன் தப்பி ஓடி வந்து பவுலப்போஸ்தலனிடத்தில் அடைக்கலம் புகுந்தான். பவுலின் ஊழியங்களிலே உதவியாக இருந்தான். ஓடி வந்து விட்ட அந்த அடிமையை எஜமானிடத்தை ஒப்படைக்கும் பொறுப்பு பவுலுக்கு இருந்தது. அவன் கையிலேயே ஒரு நிருபத்தை கொடுத்து விசுவாசியாக விளங்குகிற பிலேமோனுக்கு அவர் கொடுத்து அனுப்புகின்றார். அந்த கடிதத்திலே அவர் எப்படி எழுதுகிறார் பாருங்கள். அவன் என்றென்றைக்கும் உம்முடையவனாய் இருக்கும்படிக்கும் இனிமேல் அவன் அடிமையானவனாக அல்ல, அடிமையானவனுக்கு மேலானவனாகவும் பிரியமுள்ள சகோதரனாகவும் இருக்கும்படிக்கும் கொஞ்ச காலம் உம்மை விட்டு பிரிந்து போனானாக்கும். எனவே அவனுடைய குற்றங்களை எல்லாம் என்னுடைய கணக்கிலே நீ வைத்துக்கொண்டு அவனை ஏற்றுக்கொள்ளும் என்று பிலேமோனுக்கு எழுதுகின்றார். நாம் தேவகுமாரனும் நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கும்படிக்கு நமக்காக பரிந்து பேசுகின்றவர். ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாய் இருக்கிறான். எனவே கர்த்தருக்குள் எல்லாரையும் நம்முடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு எல்லாரிலும் அன்பு கூர்வமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.